Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சன் டிவியில் வானத்தை போல அப்படிங்கிற சீரியலை ரொம்பவே சூப்பராக நடிச்சிட்டு இருந்த நடிகை ரீசெண்டாக எந்த ஒரு ப்ராஜெக்ட்டும் வந்து அப்டேட் கொடுக்கல. இப்போ என்னென்னா அவங்க வந்து டான்ஸ் ஜோடி டான்ஸில் ரொம்பவே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ரிலேட்டடாக ஒரு போஸ்ட் வந்து ரீசெண்டாக ஸ்டோரி வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, ஹே எவ்ரி ஒன் அப்படின்னு சொல்லி. நம்மளோட மான்யா ப்ராக்டிஸ் டைமில் வந்து ஒரு மைனர் இன்ஜரி வந்து ஏற்பட்டிருக்கு. டென் டேஸ் வந்து கம்ப்ளீட் ரெஸ்ட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸ் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க நம்மளோட மான்யாக்கு. காம்படிஷன் வந்து ரொம்பவே டஃப்பாக போயிட்டுருக்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் அவங்களால வந்து இது ரொம்பவே ஹார்டான ஒரு டஃப்பான ஒரு டிசிஷன் தான். ஷோ விட்டு நான் வெளியில் வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இது ஒரு எண்டு கிடையாது, I will be back on screen very soon அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much for all your love and support, please continue supporting அப்படின்னு சொல்லி போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. மச் லவ் மான்யா ஆனந்த் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. இது ரொம்பவே டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷன் தான். டான்ஸ் ஜோடி டான்ஸ் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் டைமில் அடிபடுறது எல்லாமே ரொம்பவே சகஜமாயிடுச்சு. ஏன்னா லாஸ்ட் டைம் டான்ஸ் ஜோடி டான்ஸில் அந்த டைட்டில் வின்னர் ஆனார் இல்லையா அவினாஷ், அவருக்குமே ரொம்ப பெரிய ஒரு இன்ஜுரி ஆகிட்டு அவர் வந்து மறுபடியும் டான்ஸ் எல்லாம் பண்ணி அந்த டைட்டில் வின்னும் பண்ணார், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சேஃபாக ப்ராக்டிஸ் பண்ணணும், டான்ஸை ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், ரொம்ப ரிஸ்க்கான ஒரு விஷயந்தான். இருந்தாலும் மான்யா வந்து டென் டேஸ் ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னும் போது கண்டினியூ பண்ண முடியாதது தான் இந்த சூழ்நிலை. கெட் வெல் சூன் மான்யா, சீக்கிரமாகவே உங்களை ஸ்க்ரீனில் பார்க்கணும் அப்படின்னு தான் எங்களுக்குமே ஆசை.